எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் MK ஃபைஸி அவர்களை அமலாக்கத்துறையால் கைது செய்ததை கண்டித்து நாகப்பட்டினத்தில் எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். எஸ்டிபிஐ கட்சியின் ஆற்றல் மிகு தேசிய தலைவர் அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்ததை கண்டித்து நாகப்பட்டினம் அபிராமி அம்மன் சன்னதி அருகே எஸ்டிபிஐ கட்சி நாகை மாவட்ட தலைவர் ஷேக் அலாவுதீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் அபுசாஹிம் வரவேற்பையுடன் துவங்க கண்டன கோஷங்களை நாகை நகர செயலாளர் நிசாம் முழங்க மாவட்ட துணைத் தலைவர் அக்பர் அலி முன்னிலை வகித்தார். எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது யாமின், மாவட்ட செயலாளர் முகமது ரஃபிக், மாவட்ட பொருளாளர் முகமது குத்புதீன், எஸ்டிடியு தொழிற்சங்க நாகை மாவட்ட தலைவர் ரஃபிக் மரைக்காயர் ஆகியோர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தொகுதி நகரம் கிளை நிர்வாகிகள், செயல் வீரர்கள் மற்றும் பெண்கள், ஜமாத்தார்கள், பிற இயக்க அன்பர்கள் பலரும் கலந்து கொண்டு தேசிய தலைவர் கைதுக்கு எதிராகவும் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாகையான அமலாக்கத்துறைக்கு எதிராகவும் தங்களது கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை எஸ்டிபிஐ கட்சியின் நாகை சட்டமன்ற தொகுதி துணைத் தலைவர் பகருதீன் தொகுத்து வழங்க நிறைவாக மாவட்ட செயலாளர் கள்ளார் மெய்தீன் நன்றியுரை கூறினார். நாகை செய்திகளுக்காக அளித்துள்ளார்.
எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். கட்சி வெல்லட்டும். நன்றி. பிஜேபி கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் பழிவாங்கும் அரசியலை நிறுத்து எஸ்டிபி கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வரவேற்புரை நிகழ்த்திய நாகை நகர செயலாளர் தோழர் நிஜாம் அவர்களே.